திமுக கூட்டணியின் வேட்பாளர் யார் என்று, பிரதம வேட்பாளர் யார் என்று அவர்களை கேட்கணும். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில கம்பீரமாக தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார் பாராளுமன்ற பிரதம வேட்பாளராக மோடி அவர்கள். ஆனா இந்தி கூட்டணிங்கிற தம்பி இந்தி கூட்டணிங்கிற திமுக கூட்டணிக்கு தலையில்லா முண்டமா அந்த கூட்டணி நிக்குது. அதோடைய பிரதம வேட்பாளர் யாரு சொல்லணும். அது மாதிரி இன்னொருத்தர் ஈனி இழிச்சுக்கிட்டு நம்ம அண்ணன் பழனிசாமி புரட்சி தலைவர் சின்னத்தை அம்மா அவர்கள் கட்டி காத்த சின்னத்தையும் கட்சி காமிச்சிட்டு ஈன்னு வர்றார கபலீகரம் பண்ணி வச்சுக்கிட்டு. புரட்சி தலைவர் தொண்டர்களால் தான் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அந்த கட்சியை கொண்டு வந்தார். ஏன்னா திமுகவில இருந்து அது ஆட்சிக்கு வர காரணமா இருந்த புரட்சி தலைவரை இதே மாதிரி ஒரு மண்டபத்துல பொதுக்குழு உறுப்பினர்லாம் கூட்டி கருணாநிதி நீக்கிறதுனால தலைமை பதவிக்கு வர இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் தானே புரட்சி தலைவர் கட்சியை தொடங்கினாரு. அந்த பவுண்டேஷன் என்கிற அடிப்படையை மாற்றிவிட்டு இன்றைக்கு பழனிசாமி அதன் பொதுச் செயலாளராக தன்னை ஆக்கி கொண்டிருக்கிறார். உண்மையா இல்லையா? அங்க இருக்கிற ஆளுகள்லாம் வருமானத்துக்காக போயிருக்காங்க. உண்மையா இல்லையா? இப்ப தேர்தல் அப்ப பணம் வரும், தூக்கிட்டு ஓடி போயிடலான்னு வந்திருக்காங்களா இல்லையா? இப்ப பழனிசாமி யார பிரதமர்னு சொல்லி வேட்பாளரா சொல்லி ஓட்டு கேட்க போறாரு? எதுக்காக இந்த தேர்தலில் நிக்கிறாங்க? இப்ப இந்த தேர்தல்ல இங்க அண்ணன் ops தைரியமா சுயேட்சை சின்னத்திலே போட்டியிடுறார். தேனியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் tamilnadu தலைவர் சகோதரர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாரு. அங்க நீலகிரியில மத்திய இணையமைச்சர் முருகன் போட்டியிடுறாரு. சென்னையில, தென் சென்னையில கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சகோதரி தமிழிசை அம்மா போட்டியிடுறாங்க. வேலூர்ல புதிய நீதி கட்சி தலைவர் சகோதரர் ஏசி சண்முகம் போட்டியிடுறார். வர்றப்பா அவசரம். தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய துணைவியார் திருமதி சௌமியா போட்டியிடுறாங்க. சரிதானே? அப்படியே வந்தீங்கன்னா இங்க நம்ம தென்காசியில நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் போட்டியிடுறார். பெரம்பலூர்ல ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர் போட்டியிடுறார். இது மாதிரி நம்ம கூட்டணி கட்சி தலைவர்களே எத்தனை பேர் போட்டியிடுறாங்க. அதுபோல மதுரையில பாஜக தான் போட்டியிடுது. அவருக்கு வேணும். நமது பேராசிரியர் ராம சீனிவாசன் போட்டியிடுறாரு. என்ன கேள்வி கேட்டு பதில் தெரியுதான்னு பாக்குறாரு இவரு. எங்க என்ன கேள்வி பதிலா நடத்திக்கிட்டு இருக்கோம். முக்கியமா கட்சியை நடத்துகிற தலைவர்களே நிக்கிறாங்க. அதுல முக்கியம் மத்திய அமைச்சரா இருக்கிறவரே நிக்கிறாரு. காரணம், நாம் எல்லாம் வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை மீண்டும் பிரதமராக இருக்கிற மோடி அவர்களிடம் எளிதாக பெற்று தரணும். இப்ப ramanathapuram த்துல அந்த ops ஜெயிச்சா பலாச்சோலை மாதிரி உங்க தொகுதிக்கு தேவையானதெல்லாம் உங்க வீட்டுல கொண்டாந்து கொடுத்துருவார் திட்டங்களை. நீங்க வீட்டுல வேற ஏதாவது நினைச்சிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் பழனிசாமியும் திமுக தான் ஆண்டவர்களும் ஆள்பவர்களும் தான் மக்கள் வரி பணத்தை சுரண்டி வச்சிருக்கவங்க கூட கொடுக்கறத நம்பி ஓட்டு போட்டீங்கன்னா தொகுதிக்கு ஒன்றும் கிடைக்காது, ரோடு கூட சரியா இருக்காது. திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. பழனிசாமி செய்த ஊழல்களால முறைகேடுகளால கோவப்பட்டு திமுக வெற்றி பெற செய்தீங்க. திமுக நாங்க திருந்தவே மாட்டோம்னு இன்றைக்கு ஆட்சி செய்யறாங்க. ஒரு சொட்டு மது கூட இல்லாம பண்ணுவேன்னு சொன்னாரு ஸ்டாலின். எதுக்குடா நம்ம ஊருக்காரங்க ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வந்தவங்க இப்படி சொல்றாங்களேன்னு பார்த்தா, பிரதமர் அன்னைக்கு சொன்னாரு சென்னையில வருத்தப்பட்டு, என் மனதை ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கு, தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட, யாரோட ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் பலாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் நடக்குது. இப்ப நம்ம ஊர்ல சந்தைன்னு சொல்ற மாதிரி போதை மருந்து கடத்தலுக்கான சந்தையா tamilnadu இன்னைக்கு உருவாகி இருக்குன்னா அதுக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே துணையாக இருக்காங்க. இப்ப குறிப்பா சொன்னா பட்டி தொட்டியெல்லாம் போதை மருந்து விற்கிது. நம்ம கடையில கடலை மாவு வாங்கினாலும் பார்த்துவீங்க, மாத்தி இந்த பொருளத்தை கொடுத்துருவானுங்க. என்ன கஞ்சா சகஜமா புழங்குது, ஹெராயின், பிரவுன் சுகரு என்னென்னமோ சொல்றான், கோக்கைன்கிறான். அதெல்லாம் இளைஞர்கள் தொட்டான்னா அதுக்கப்புறம் வெளியே வர முடியாது, பைத்தியம் பிடிச்சிதான் சாகணும். கரெக்டா இல்லையா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் போதை மருந்து சாப்பிடுங்க பாங்கன்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு tamilnadu முழுவதும் போதை மருந்து புழக்கம் அதிகமாயிருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். எதற்காக சொல்கிறேன் என்றால், விவசாயிகளா இருக்கட்டும், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், அதுபோல மருத்துவர்கள், பொறியாளர்கள், செவிலியர்கள், இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவா. அரசு வேலையில முதல் தலைமுறை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முன்னுரிமை எல்லாம் சொன்னார். டிஎன்பிஎஸ்சில தலைவரே இல்லை. எப்படி அவங்க கூட்டணிக்கு பிரதமருங்கிற தலையில்லா முண்டமா இருக்கும், அது மாதிரி டிஎன்பிஎஸ்சின்னு இருக்குல்ல, அதுல தேர்வு எழுதினாதானே அரசு வேலை கிடைக்கும். அரசாங்கத்துல பல பணியிடங்கள் காலியா கிடக்கு. அது மாதிரி மாணவர்களுக்கு அம்மா அவர்கள் கொடுத்த மடிக்கணினி எல்லாம் காண போயிட்டு, பெண்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம், அதுபோல ஏழை எளியவர்கள் பயன்பெற அம்மா உணவகம், இது போல பல திட்டங்கள் இன்னைக்கு காணும். விவசாயிகள் கடனை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன்னார், தள்ளுபடி பண்ணுவேன்னார், செஞ்சாரா? குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் அனைத்து குடும்ப தலைவிகளுக்குன்னு சொன்னார். குடும்ப தலைவிக்கு தகுதிங்கிறார். என்னம்மா தகுதி? நீ குடும்பத்துக்கு தலைவின்னா அதானே தகுதி. இன்னொன்னு, அதுபோல ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் பழைய ஓய்வூதிய திட்டம்னாரு. போராட்டம் பண்ணா பிடிச்சி உள்ளார போடுறாங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்க உரிமைக்கு போறான்னா கைது செய்யறாங்களா இல்லையா? காவல்துறையை வைத்து இன்னைக்கு பல ஒரு நூற்றாண்டுகளாக போராடி தொழிலாளர்கள்லாம் பல பேர் செத்து தினமும் 8 மணி நேரம் வேலை, மீதி நேரம் ஓய்வுன்னு வந்ததை மாத்தி 12 மணி நேரம் வேலை கொண்டு வரதாரா இல்லையா? பேரு ஸ்டாலின்னா சர்வாதிகாரி ஸ்டாலின் மாதிரி அவங்க அப்பா வச்சுட்டு போயிட்டாரு பேரை. கரெக்டா? இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏன் எனக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு நம்மளை வாட்டி வதைக்கிற மாதிரி யாருக்கும் எதுவும் செய்யல. ஏதோ தொழில் முதலீடு வருது வருதுங்கிறாங்க. கஞ்சா போதை மருந்து வியாபாரம் தான் பலாயிரம் கோடிக்கு அவங்க ஆளுங்க பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னாரு, சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியத்தில் விலை குறைப்பேன்னாரு. ஒண்ணும் பண்ணல. ஆனா இப்ப தேர்தல் வரும், உங்களை ஏமாத்த பாக்குறாரு. ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து மக்களை வாங்கி விடலாம் நினைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். 4 வருஷமா கொள்ளையடித்த கூட்டம் இருக்க, அது தாங்க மேல வழக்கு வந்துடக்கூடாது. கொடநாடு கொலை வழக்குல பழனிசாமி மேல tamilnadu முழுவதும் மக்களுக்கு சந்தேகம் இருக்கு. இருக்கா இல்லையா? அந்த கேஸ்ல ஸ்டாலின் என்ன சொன்னாரு? கொடைநாடு கொலை வழக்குல யாரு சம்பந்தப்பட்டாலும் பிடிச்சு போட்டுருவார்ல, ஏன் பிடிக்கல? அது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் தனி நீதிமன்றம் அமைப்பேன் இப்படி இஞ்சி மரப்பா வைக்கிற மாதிரி பேசிவிட்டு, ஏற்கனவே தான் தனி நீதிமன்றம் எம்எல்ஏ எம்பிக்கு இருக்க, இவர் இன்னும் தனியா அமைப்பேன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் மேலாம் வழக்க போட்டுட்டு கம்முன்னு இருக்காரு. ஏன்னா ttv dhinakaran வளர்ந்துடக்கூடாது, ops வளர்ந்துடக்கூடாது, பழனிசாமி எல்லாம் கையில போட்டு வச்சுக்கலாம், ஏன்னா அது ஊழல் பெருச்சாலிகள் அங்க இருக்கிறதெல்லாம். பழனிசாமி வந்து தான் மேல வழக்குகள் போட்டுறாதப்பா. இப்ப திமுக மேல மக்கள் அவ்வளவு அதிருப்தி இருக்காங்க. அந்த ஓட்டெல்லாம் இப்ப ராமநாதபுரத்துல யாருக்கு வரும்? அந்த ஓபிஎஸ்க்கு பலாப்பழத்துக்கு வரும். அதை தடுக்கிற, இது மாதிரி தேனியில தடுக்கிறேன்னு, tamilnadu ஃபுல்லா தடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெட்டலையில வேட்பாளரை போட்டிருக்காங்க. இப்ப நம்ம கம்பீரமா தலைவர்களே போட்டிடுறோம். நீங்க யார போட்டிடுறீங்க கேக்குறேன். பழனிசாமி சேலத்து சிங்கங்கிறார்ல, புரட்சி தமிழருங்கிறார்ல, சேலத்துல போட்டியிட வேண்டியதானே, பாராளுமன்றத்துல போய் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டியதுதானே, கூடவே அந்த மணிகள் எல்லாம் கூட்டிக்கிட்டு தெரிய வேண்டியதுதானே, கரெக்டா இல்லையா? இழிச்சவாயர்களா புடிச்சு எல்லா தொகுதியிலும் நிறுத்தி இந்த ஆட்டுக்கு மஞ்சள் தண்ணி தெளிச்சு கழுத்துல மாலையை போட்ட மாதிரி போட்டு நிறுத்திட்டாரு. எதுக்குன்னா திமுகவோட ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை நான் சொல்றேன், என் வார்த்தை இல்லை இது. தமிழகத்தின் முதல்வர் சொன்ன வார்த்தை, கள்ள கூட்டணி சொன்னாரா இல்லையா? அந்த கள்ள கூட்டணி யாரு வச்சிருக்கா? அந்த ஸ்டாலினும் பழனிசாமி. இதுதான் உண்மை. நீங்க ஸ்டாலின் வந்து தேனியில போய் தினகரன் மேல அந்த வழக்கு இருக்கு, இந்த வழக்கு இருக்கு, என் மேலதான் நான் அரசியலுக்கு வர்றப்பே வழக்கு இருந்துச்சு, இன்னைக்குதான் கண்டுபிடிச்சு சொல்றாரு. ஜெயலலிதா அம்மையார் இருந்தவரை போயஸ் கார்டன் பக்கமே போக முடியாது. எங்களுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா? உங்களுக்கும் உங்க பிள்ளைக்கும் தான் தெரியாதா? உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே. என்ன அப்படி சொல்லி தேனியில சொன்னா அங்க உள்ள மக்களை, இவர் 14 வருஷம் வரலையே, நமக்காக 10 ஆண்டுகள் பணியாற்றியவராச்சே, இப்ப வந்திருக்காருன்னு சொல்லி ஆர்வத்தோடு வந்து அங்க என்ன வரவேற்கிறாங்க. காரணம், அப்ப 10 வருடம் நான் பணியாற்றியதை இன்றும் நினைத்து பார்க்கிறார்கள். இவர் அங்க வந்து நேற்று பழனிசாமி அவர் வந்து என்ன பார்த்து சொல்றாரு, நான் பச்சோத்தியாங்க, நம்ம தான் பிஜேபியை தைரியமா தானே எதிர்த்தோம். என்னங்க அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்கள், இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்களை மத்திய அரசு தடுத்து நிறுத்தாம விவசாயிகள் எல்லாம் போராடினாங்க. அவங்க பார்த்துட்டு இருந்ததுனால சண்டை போட்டோம். கேளுங்க. அதே மாதிரி இன்றைக்கு அதெல்லாம் அவங்க ஒன்றும் விவசாயிகளுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வர்றதில்லை, தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுக்குறாங்க. மீண்டும் மோடி அவர்கள் வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு திட்டங்களை பெற முடியும்னு கூட்டணி வச்சிருக்கோம். இதுல என்ன பச்சோந்தி? நீங்க தான் யா அங்க போய் டெல்லியில உட்கார்ந்து ஐயா பழனிசாமி மோடி அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்து 330 சீட்டு ஜெயிப்பாருன்னு சொன்னார். மாறினது யாரு? பச்சோந்தி யாரு?
இன்னொன்னு, அது தேனியில போய் என்ன நல்லா தெரிஞ்ச மக்கள் மத்தியில எல்லாம் சிரிக்கிறாங்க. இன்னொன்னு, அவரை முதலமைச்சராக்கிய சின்னம்மா காலில் வந்து தவழ்ந்து வந்து காலில் விழுந்து வணங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க சின்னம்மா ஏதோ சொன்னதுக்கு நான் வந்து சூரியன் வந்து ரோட்ல குறைக்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னாரு. இப்ப அப்படியே பிளேட் மாதிரி அந்தர் பல்ட்டி அடிச்சு வயசுல மூத்தவங்க யோசிச்சிருக்காங்க. மனுஷன் 4 வருஷமா எவ்வளவு சொல்லி கொடுத்துருக்கான் பக்கத்துல இருக்கிறவன். காலில் விழுந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது. தேர்தலில் வந்து இங்க நிக்கிறாங்கல்ல, யாருமே ஜெயபெருமாளுக்கு ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏற்கனவே எங்க தேவர் ஜெயந்திக்கெல்லாம் வர முடியல, இந்த பக்கம் தலையை வச்சு படுக்க முடியல. என்ன சொல்றாரு? வயசுல மூத்தவங்களாம். ஏன் முன்ன தெரியாத உனக்கு? தேர்தல் நேரம் என்ன பல்ட்டி, யாருப்பா பச்சை வந்து இதை தாண்டினது தேனியில இருந்து போன் பண்றாங்க எல்லாம். அங்க என்ன சொல்றாங்க, பச்சை துரோகி பழனிசாமி தேனியில பேர் வச்சுட்டாங்க நேற்று. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, நம்ம தான் பேர் வைக்கிறத கில்லாடினா நம்மளை விட தேனி போயில பச்சை துரோகி பழனிசாமி. இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் போயிருக்கார். போயிட்டு ttv dhinakaran மேல வழக்குகள் இருக்கு, அந்த வழக்கில இருந்து அதை தப்பித்துக் கொள்வதற்காக பாஜக கூட்டணி. என் மேல வழக்கு போட்டது யாரு? காங்கிரஸ். ப சிதம்பரம் தான் கோர்ட்டுக்கு. நீதிமன்றத்தில் என் மேல தப்பு இல்லைன்னு விடுவிச்சாங்க. மீண்டும் அந்த கேஸ் வந்துச்சு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல மத்திய அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? கோர்ட்ல போய் என்ன பண்ண முடியும்? சும்மா அங்க அவர் வேட்பாளர் ஒருத்தர் நிறுத்தி வச்சிருக்காருல்ல, நம்மள்ட்ட இருந்து போனவர், அவருக்கு அங்க ஒன்றும் சரியில்லைன்னு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுங்க, எப்படியாவது தினகரனை விட்டுறக்கூடாது. இவர் ஒரு பக்கம். நேற்று பழனிசாமி திமுக ஜெயிச்சார், உண்மை வெளியில வந்துட்டு டிடிவி ஜெயிக்க கூடாது. அந்த மக்கள் என்ன இழிச்சவாயர்களா? நீங்க கொடுக்கிற பணம்லாம் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் மாதிரி அவங்க, நீங்களும் அப்படி இருக்கணும். ஆர்கே நகர் தொகுதியில பழனிசாமி தெரு தெருவா போய் வீடு வீடா 10,000 ரூபாய் ஓட்டு கொடுத்தாரு. இங்க நிறைய பேர் எனக்காக தேர்தல் பணியாற்றுறவங்க இருக்கீங்க. இந்த ஆர்கே நகர்ல இருந்து ஜெயராமனே வந்திருக்காரு, இந்த வந்திருக்காரு ஆர்கே நகர் தொகுதிக்கார். ஓட்டுக்கு 6,000 10,000 கொடுத்தாங்க. ஏழை எளிய மக்கள் அன்றாட கூலி வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு வருமானமே, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அது மாதிரி மீனவர்கள் கடலுக்கு போனாதான் அவங்களுக்கு வருமானம், வீட்டுல அடுப்பறியும். அந்த மக்கள் இவங்க பணம் கொடுத்ததெல்லாம் வாங்கி வீட்டுல வச்சுட்டு குக்கர்ல குத்து குத்துன்னு குத்துறாங்க. நான் இருக்கா இல்லையா? திமுக டெபாசிட் போயிட்டுங்க, தெரியுமா இல்லையா? பழனிசாமியை விட 41,000 ஓட்டு அதிகம். ஆளுங்கட்சி அரசு பலம் மிரட்டினா கேஸ் போட்டா ஒன்னும் முடியல. நான் எலெக்ஷன் முடிஞ்சு நன்றி அறிவிப்புக்கு வரப்ப ஒரு பெரிய அம்மா, வயசான அம்மா எனக்கு வந்து ஆரத்தி எடுத்து போட்டு வச்சுச்சு. நான் கேட்டேன், ஏம்மா உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். அது நான் எதுக்கு கேட்கறேன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு மீனவ தாய், அப்பா எங்க வீட்டுல 7 பேருப்பா, 70,000 கொடுத்தாங்க, நான் ஒண்ணுமே பண்ணலையம்மா, எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களே, சும்மா டோக்கன் கொடுத்தேன்னு போய் சொல்றாங்க, உங்களுக்கு யாரும் டோக்கன் கொடுத்தாங்களான்னு கேட்டேன். ஆனா யாருப்பா கொடுக்கணும், ஏதாவது அவங்க அப்பா விட்டு பணமா?
எங்க பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. யாரு? ஒரு கிராமத்துல உள்ள மீனவ தாய், அங்க மீன் பிடிக்கிற குடும்பத்தை சேர்ந்தவர், எவ்வளவு உயர்வா இருக்காங்க பாருங்க. எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறான். உனக்கு முதலமைச்சராக்கணும், உங்களுக்கு துரோகம் பண்றான்ல, அவனை நாங்க மெட்ராஸ் பாசையில வச்சு செஞ்சிட்டோம். நாங்க இதான் நீங்க செய்யணும். ஏதாவது காசு கொடுத்துட்டானே, கை நீட்டி வாங்கிட்டோமே, இவன் 1000 ரூபா கொடுத்துருக்கானே, அவன் 500 ரூபா கொடுத்துருக்கானேன்னு உங்க பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறான். சரியா யோசிக்கணும். நீங்க எதுக்கு காசு கொடுக்குறான்? மறுபடியும் சம்பாதிக்க, உங்களுக்காக உழைக்க ஓடோடி வந்து நிற்கிறார் ஓபிஎஸ். தேனியில நான் நிக்கணும்னு எனக்கு அந்த தொகுதியை கொடுத்துட்டு அவரும் ஒரு பையனும் இங்க வந்து, அவர் பையன் ரவீந்திரநாத் கூட வந்திருக்கார். ஏன்னா என் நட்பின் நண்பர்கள் அவங்க. நாங்க நிக்கிற ஐடியாலே இல்லை. ரவீந்திரநாத் தான் வந்து அம்மா பிறந்த நாள் கூட்டத்தன்னைக்கு நாங்க போயிருந்தப்ப, சார் நீங்க வந்து தேனியில் இந்த முறை நிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன அழைப்பு கொடுத்தா. ஏன்னா அவர் எங்க எம்பியா இருக்கிறப்ப அந்த தொகுதியில போய் நம்ம கூட்டணியில இருந்துட்டு அதை முயற்சி செய்யறதோ அதை நிக்க நினைப்பு விட்டேன். நான் வேற தொகுதியில நிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தேனியில எனக்கு அந்த தொகுதியை கொடுத்துட்டு அவர் இங்க வந்து நிக்கிறார். அது சுயேட்சை சின்னத்துல தைரியமா, அவர் அமைதியானவர் தான், அழுத்தம், ஆனா தைரியமானவர். பழனிசாமிக்கு தைரியம் இருக்க, சும்மா வாய்ச்சவடால் பழனிசாமி சேலத்துல நிக்க வேண்டியதான தைரியம் தான். எங்க விட்டுட்டு தேனியில வந்து உத்தார் காமிக்கிறார். இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பேசிட்டு இருக்காரு, அவர் மேல கேஸ் இருக்கு, கேஸ் இருக்குன்னு தெரியாதா? நான் 99 எம்பி கேண்டிடேட்டா வந்த பேர் என் மேல கேஸ் இருந்துச்சு. அப்பயே அந்த மக்கள் ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வச்சவங்க தானே. ஆர்கே நகர்ல என்ன போய் என் மேல கேஸ் இருந்துச்சு. சும்மா புருடா விடுறாங்க. பிஜேபி கேஸுக்காக பயந்துட்டு போயிருக்கேன்னு. பிஜேபி அப்படி பேசிட்டு இப்படி போறேன்னு சொல்றாங்களே, இவங்க திமுகவை 76ல எமர்ஜென்சில முட்டிக்கு முட்டி எல்லாரையும் தட்டி உள்ளார போட்டான். திரும்பி வந்து நேருவின் மரக்கடை வருக, நிலையான ஆட்சி தருகன்னு போனாங்களா இல்லையா? இவங்க அடிச்சா பல்ட்டி கிடையாது. நம்ம எல்லாம் பண்ணா நம்ம டேரக்டா இருந்தோம், டேரக்டா சேர்றோம். நம்ம ஒண்ணும் மறைமுகமா யாரோடைய கூட்டணி வைக்கிறது இல்லையா? பழனிசாமி ஸ்டாலின் வச்சிருக்க மாதிரி. அதனாலதான் சொல்றேன், இந்த முறை இங்கே பலாப்பழத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால்தான் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்கள்லாம் கிடைக்கும். வேற யாருக்கும் ஓட்டு போட்டு தயவு செய்து ஓட்டுகளை வீணடிக்க வேணாம். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் ஓபிஎஸ் நானும். எங்களை பற்றி தேனியில நாங்க நடவடிக்கை எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அவர் எந்த மதத்திற்கோ ஜாதிக்கோ எதிரானவர் இல்ல. தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான திட்டங்கள் வேணா மத்தியில பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. பிரதமர் மோடி அவர்களிடம் மத்திய அரசாங்கம் தான் போகணும். அதனாலதான் சொல்ற, ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற செய்து, பலாப்பழ சின்னத்தை வெற்றி பெற செய்து நமது பகுதியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தர வேண்டும். இன்னொன்னு, கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது யாருன்னு தெரியும், காங்கிரஸ் திமுக தான். அப்ப ஆட்சியில இருந்த கருணாநிதி பயந்துகிட்டு சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்துகிட்டு தாரவாத்து கொடுத்தாரு. இன்னைக்கு அதனாலதான் நமது மீனவ நண்பர்கள், மீனவ சொந்தங்கள்லாம் டெய்லி வழக்குல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எத்தனை ops தான் நம்ம ops மாதிரி வர முடியுமா என்ன பேர் மக்களுக்கு தெரியாதா? பலாப்பழத்தை பார்த்து டக்குன்னு குத்த மாட்டாங்களா? அதெல்லாம் சும்மா சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணத்தை நடத்திட முடியுமா? கச்சத்தீவை தார வார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு போராட்டம் பண்றாங்களா அவங்க? அதை மீட்டு எடுக்கணும்னா மோடி வந்தாதான் முடியும். கரெக்டா இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன், நமது மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு மத்திய அரசாங்கத்திடம் போய் நாம் கேட்டுதான் பெற முடியும். அதை பெறுவதற்கு இங்கே பலாப்பழ சின்னத்திலே வெற்றி தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி நமது வெற்றி சின்னம் பலாப்பழ சின்னம் வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு வெற்றி விழாவுக்கு நானும் வந்து அவரோட இங்க உங்களை எல்லாம் சந்தித்து பேச வருவேன். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாட்டின் நலன் கருதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.